அவர்களை ஆசீர்வதிங்க, அம்மாவை ஆசீர்வதிங்க. தெய்வீக கரம் அவர்களை பலப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அப்படியே தகப்பனே, பாடகர் குழுவினரை ஆசீர்வதிங்க, திருச்சபையின் மூப்பர்களை ஆசீர்வதிங்க, வெளியிடங்களிலே இருக்கிற திருச்சபையின் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரும் இருக்கிற இடங்களிலே ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. தகப்பனே, இந்த ஆலயம் கலங்கரை தீபமாய் இருக்கட்டும். இந்த கிராமத்து மக்களுக்கு வழிகாட்டியா இருக்கட்டும், ஆறுதலின் ஸ்தலமாய் இருக்கட்டும். உதவி செய்யுங்க. தேவாதி தேவன் தாமே இந்த திருச்சபையின் தலைவராய் இருந்து முன்னேறி செல்லட்டும். தேவாதி தேவன் உங்களது வெளிச்சத்தால் எங்களை பிரகாசிக்க செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களோட இருந்து நீங்கள் பிதாவாகிய தேவனையும் அவருடைய குமாரனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவையும் பற்றிய அறிவிலும் அன்பிலும் நிலைத்திருக்கும்படி உங்கள் இருதயத்தையும் சிந்தையையும் காக்க கடவது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருமாகிய சர்வ வல்லமை பொருந்திய திரியேக தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளே இருந்து எப்பொழுதும் உங்களோட நிலைத்திருக்க கடவது.
ஆமென். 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 அல்லேலூயா. தேவன் அவருடைய பரிசுத்த ஆலயத்தில் அவரை துதியுங்கள், என்றும் அவரை துதியுங்கள், என்றும் அவரை துதியுங்கள். வல்லமை விளங்கும்.